கண்டு அம்மா பெண்களே, நீங்களாம் யாருமா?
ஆ ஆமா, உங்களுக்கு எந்த ஊரு?
எங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க?
உன் ஊர் என்ன, பேர் என்ன?
சரி
நான் சின்னஞ்சிறு குழந்தை தப்பிச்சு போட்டுன்னு நினைச்சேன்.
சரி.
ஆனா நீங்க பேசுவதை பார்த்தா உங்களை சும்மா விட மாட்டேன்.
அட்டே மகிடாசுரா, நீ போர்க்களத்துக்கு தானே வந்த?
ஆ ஆமா
போர்க்களத்துக்கு வந்துட்டு என்ன ஊர் என்ன பேர் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்க?
ஆமா, சண்டைக்கு வா போட்டு பார்ப்பாங்க.
முதல்ல ரதத்தை விட்டு கீழே இறங்கு.
சரி.
நானே கீழே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன ரதத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா, ஆணவத்தோடு ரதத்திலிருந்து நீ பேசுற.
ரதத்தை விட்டு கீழே இறங்கு.
ஏ மகிடாசுரா கீழே இறங்குன்னா.
அப்பதான் மகிடாசுரம் பார்த்தான், ஒரு பெண்களே வந்து நம்மளை சண்டை செய்ய வான்ல கூப்பிடுறா, இதுக்கப்புறம் நம்ம ரதத்துல உட்காந்துருக்கலாமா?
ஆமாம் ஆமா. எம்மா சின்னஞ்சிறு குழந்தை நினைக்க கூடாது.
சரி
உளி சிறுசாத்தான் இருக்கும், மலையை கூட உடைச்சிரும்.
சரி சரி.
அதனால இவ 8 பேரு சின்னஞ்சில்லு பொண்ணு நம்ம நினைக்க கூடாது.
நினைக்கக்கூடாது,
இவளோடு இறங்கி சண்டை போட்டுற வேண்டிதான்.
போற்ற வேண்டியதுதான்.
ஆ
அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய அஷ்டகாளி 8 பேர் ஒன்றாகவே சேர்ந்து மன்னனான மகிடாசுரனோடு அடி இருவேருமகளே அவர் அங்கே எப்படியா சண்டை செய்து கொண்டிருக்கின்றார்?
சரி. ஆமாம். ஆ இவ எப்படி சண்டை செய்து கொண்டிருக்கிறாள்?
இந்த மாகாளி போடும் சண்டை மாநிலமே நடுங்குதையா,
மாகாளி போடும் சண்டை மாநிலமே நடுங்குதையா.
இந்த காளியர்கள் போடும் சண்டை கைலாசம் நடுங்குதையா,
காளியர்கள் போடும் சண்டை கைலாசம் நடுங்குதையா.
இந்த இருவேரும் போடும் சண்டை போடும் அங்க போடும் சண்டை இந்த யமலோக நடுங்குதையா நடுங்கு,
போடும் சண்டை சண்டை தையா நடுங்குதையா, நடுங்குதையா, நடுங்குதையா.
இந்த யமலோக நடுங்குதையா நடுங்குதையா,
இருபேர்கள் பாடு சண்டை பாடு சண்டை
போடும் சண்டை
யமலோகம் நடுங்குதையா நடுங்குதையா.
காளியர்கள் போடக்கூடிய சண்டையாகப்பட்டது.
ஆமாம்,
அந்த கைலாசம் வரை நடுங்கி கொண்டு இருக்கு.
கைலாசமே நடுங்குது.
அந்த மாகாளி போடக்கூடிய சண்டையாகப்பட்டது அந்த மாநிலம் வரை நடுங்கி கொண்டு இருக்கு.
ஆமாம். சரி.
இருவேரும் போடக்கூடிய சண்டையாகப்பட்டது
யமலோகமே நடுங்குது.
அந்த யமலோகம் வரை நடுங்கி கொண்டு இருக்கு.
ஆமாம்.
அப்படி இருவேரும் சண்டை செய்து கொண்டே இருக்க அப்படி அங்கே இருக்கக்கூடிய அஷ்டகாளி 8 பேர்களுக்கும் மகிடாசுரனுக்கும் சும்மா சண்டை நடந்து கொண்டு இருக்கு.
சரி. ஆமா. சரி.
ஆனால் யாருக்குமே வெற்றி தோல்வி என்பதே இல்லை.
ஆமா, அவ அடிக்க, மகிடாசுரன் அடிக்க, மகிடாசுரன் அடிக்க, காளியர்கள் அடிக்க, சும்மா ஒருவருக்கொருவர் சண்டை.
சரி சரி சரி.
சும்மா எப்படி மின்னலா டிக்கி.
சரி, ஆடி சண்டை நடந்து கொண்டே இருக்க அஷ்டகாளி 8 பேர் கடியிலே கண்டார்.
சரி. ஆமா.
ஆடி இங்க இருக்கக்கூடிய முப்பிடாதி பார்த்தார்.
சரி.
என் தங்கச்சி சந்தனமாரி அந்த திரிசூலத்தெடு
எக்கா சடமாறி, எக்கா எடுக்கா எடுக்கா, உங்ககிட்ட இருக்க திரிசூலத்தை எடுக்கா.
பையனை ஒரே குத்தா குத்தி பார்த்துருவோமே.
அவன் தொண்டையில குத்தி அவனை மலத்துக்கான்.
சரி, அடி திரிசூலத்தை எடுத்து அந்த மகிடனுடைய மாறுபலே குத்தக்கூடிய நேரத்தில் ஒரு சொட்டு உதிரமாகப்பட்ட உச்ச பூமியிலே விழுந்தவுடன்
சரி சரி. மகிடாசுரன் உடம்பிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் விழுந்தது.
மகிடாசுரன் எப்படி அணைக்கின்றான்?
அவன் எப்படி வடிவெடுத்திருக்கிறான்?
இங்க ஒரே சொட்டே உதிரோமாதே,
உதிருமாக
ஏ உதிரோமாதே,
உதிருமாக
பூமியிலே விழுந்த உடே
சொட்டு உதிரோமக
ஏ உதிரமாதே,
பூமியிலே விழுந்த போது
அவன் ஓராயிரம் மகிடனாக மகிடாசூரன் வடிவெடுத்தான். அந்த அஷ்டகாளி 8 பேரும் அவள் அழகுடனே கண்ணு கண்டான். அவள் 1008 காளியாக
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 காளியர்கள் வடிவேடுத்தான்.
ஆயிரத்தெட்டு கால் காளியாக
ஒரு சொட்டு உதிரமாகப்பட்டது உச்ச பூமியிலே விழுந்தவுடன்
ஓராயிரம் மகடனாக பிறவி எடுத்தான்.
அஷ்டகாளி 8 பேர் கடியிலே கண்டாள்.
ஆமாம்.
1008 காளியாகவே வடிவெடுத்தாள்.
சரி
அப்படி 1008 காளியாகவே வடிவெடுக்க, ஆனால் அஷ்டகாளி 8 பேர்களுக்கும் அதுக்கு மேலே சொரூபம் கிடையாது.
சரி.
ஆமா.
அந்த மகிடாசுர உடம்பிலே இருந்து 2 சொட்டு ரத்தமாகப்பட்டது.
சரி. இரண்டு சொட்டு இரத்தமாகப்பட்டது பூமியில் விழுந்த உடனே
வார பூமியிலே விழுந்தவுடன் மகிடாசுரன் 2000 மகிடாசுரனாக நிற்கின்றான்.
ஆ
அஷ்டகாளி 8 பேர் பார்த்தார்கள்.
சரி.
தினம் எங்கே பார்த்தாலும் மகிடாசுரனா இருக்கான்.
ஆமாம்.
இவன் பகவானிடத்திலே வந்து என்ன வரந்தான் வாங்கினான்னு தெரியலையே.
சரி. என்ன அந்த இருக்கிறாரே காளியர்கள், அவனுக்கு 1008 சொருபத்துக்கு அப்புறம் சொருபம் கிடையாது.
சரி, சொரூபம் கிடையாது.
இவன் எங்கே பார்த்தாலும் மகிடாசூரனா காட்சியளிக்கிறான்.
என் தங்கச்சி சந்தனமாரி வாழடி இவன் தலையை அறுத்து பார்த்துருவோம்
எக்கா சடமாறி. ஆமா, எடுக்க ஆயுதத்தை
அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மகிழனுடைய தலையை அறுத்தாள்.
வாள் எடுத்தா அவன் மகிடாசூரன் தலையை அறுக்கிறான்.
அப்படி மாட்டு தலையை அறுத்தாரானால் மனித தலை வந்து முளைக்கி, மனித தலையை அறுத்தாரானால்
சரி. ஆமாம். மனித தலை அறுத்தால், சிங்க தலை அறுத்தால்,
சிங்க தலை வந்து முளைக்கி, சிறுத்த தலை வந்து முளைக்கி,
சிறுத்த தலை அறுக்கிறாள், சேவத்தலை அறுக்கிறாள், ஆட்டுத்தலை அறுத்து எறிதான்.
சேவல் தலை வந்து முளைக்கி, ஆட்டு தலை வந்து முளைக்கி, தடியங்காய் தலை வந்து முளைக்கி, அப்படி அறுக்க அறுக்க தலை முளைத்து கொண்டே இருக்கு.
ஆமா. சரி.
அப்படி அங்கே இருக்கக்கூடிய காளியர் கண்ணிலே கண்டார்.
ஆமாம்.
எப்படிதான் கொண்டாலும் இந்த மகிடாசுரனை கொல்ல முடியலையே.
இவனை தூக்கி தூக்கி போட்டு மிதிச்சாலும் சரி, இந்த மகிடாசுரன் சாக மாட்டாங்க.
சரி, சாக மடக்கான.
அடிக்க அடிக்க ரப்பர் பந்து மாதிரி சுருண்டு சுருண்டு விழுதான்.
சரி, துள்ளி வந்துகிட்டே இருக்கானோ.
இவனை கொல்லவே முடியல.
சரி, அப்படி கை காலெல்லாம் சோர்ந்து நிற்க அந்த கைலாச பருவதத்தில் இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
ஆ சரி. ஆமாம். ஆண்டவனாகிய சிவபெருமான் பார்வதியை பார்த்து ஏளனமா சிரிக்கிறார்.
ஏளனமா பேசுறாரு.
ஆ ஏ பார்வதி,
அம்மா பார்வதி, உன்னுடைய சக்தியில பிறந்தவதான அஷ்டகாளி 8 பேர்களோ.
அந்த வாறு உன் சக்தியில பிறந்தவ 8 பேர்.
சரி,
அவன் மகிடாசுரனை கொல்ல முடியாமல்
கை சோர்ந்து கால் சோர்ந்து நிற்காட.
உலகத்திலே சக்தி தான் பெருசுன்னு என்கிட்ட நீ சொல்லுவியே, உன் சக்தியில பிறந்தவாளுடைய இது இவ்வளவுதானா?
சரி, பெருசா சொல்லுவியேம்மா. சரி அப்படின்னு ஏளனமா பேசுறாரு.
சரி.
பார்வதி கடிலே கண்டாள்.
ஆமாம்.
அப்படி ஆங்கார கோபத்தோடு அஷ்டகாளி 8 பேரை கடிலே கண்டார்.
சரி. காளியர்களிடத்திலே என்ன சொல்றா?
அம்மா காளியர்களே, நீங்கள் மகிட சம்பாரம் போர் முடிக்காம கைலாசத்துக்கு வரக்கூடாது.
ஏ காளியர்களே, நீங்க கைலாசம் மகுட சம்பாரம் போர் முடிக்காம திரும்பி வந்தன்னு வச்சுக்கோ,
சக்தி என்ற சொல் மங்கிவிடும்.
சக்தி என்ற வார்த்தையே மங்கிவிடும்.
அதனால மகிடாசுரனை கொன்னுட்டு தான் நீ கைலாசம் வரணும்.
ஆ சக்தி, அதாவது மகுட சம்பாரம் போர் முடிக்காம திரும்பிடாதீங்க.
சரி, வரக்கூடாது.
அடுத்தபடியா கேளு, நீங்க மகுட சம்பாரம் போர் முடிக்கணும்னா
சரி, இப்படியெல்லாம் கொண்டா அந்த மகிடாசுரனை கொல்ல முடியாது,
தூக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சாலும் சரி, மிதி மிதின்னு மிதிச்சாலும் சரி, அவன் இப்படியெல்லாம் கொன்றா சாக மாட்டான்.
அவன் சாக மாட்டான். சரி, இந்த மகிடாசுரனை கொல்ல வேண்டுமே என்றால் நீ எந்த நேரத்தில் கொல்ல வேண்டும் என்று தெரியுமா?
ஆமாம். எந்த நேரத்திலே கொல்ல வேண்டும்?
அம்மா காளியர்களே, இந்த மாலை நல்ல நேரத்திலே நேரத்திலே
என்ன
தீரே
நேரத்திலே மஞ்ச வெயில் அடிக்கும் நேரம் அடிக்கும்,
நேரோ அடிக்கோ நேரோ
மஞ்ச வெயில் அடிக்கும் நேரம் அடிக்கும் நேரம்
அடிக்கோ நேரோ
பாலை நல்ல நேரத்திலே நேரத்திலே
நேரத்திலே
மஞ்ச வெயில் அடிக்க நேரம் அடிக்கும் நேரம், மஞ்ச வெயில் அடிக்கும் நேரம் அடிக்கும் நேரம்.
சாரையும் சர்ப்போ மதே சருப்பம்
சர்ப்பமாதே
சருகி விளையாடும் நேரம் ஆடும்
ஆடு நேரோ
இரணியன் பொழுதிலே பொழுத
கவில்லை
தம் மகிழ நல்ல சூரனைத்தான் சூரன்
நினைத்தாவா
தன் அடை நல்ல படிக்கலிலே படிக்க அங்க படிக்கலிலே இந்த மகிடனை தான் கொல்ல வேண்டும் கொல்ல
கதிரே கொல்ல வென்று
இந்த மகிடனை தான் கொல்ல வேண்டும் கொல்ல வேண்டும்.
நடனால படிக்கலில படிக்கலிலே
படிக்கலிலே
மகுடனை கொல்ல வேண்டும் கொல்ல வேண்டும். ஏ
அந்த மாலை நேரத்திலே
ஆமாம்,
அடி மஞ்சவில் அடிக்கக்கூடிய நேரம்.
சரி,
அந்த இரணியன் பொழுதிலே
அதுதான் இரணியன் பொழுது.
பகலும் கிடையாது இரவும் கிடையாது.
பொழுது அடைந்தும் அடையாமலும் இருக்கக்கூடிய நேரம்.
அந்த கருக்கள் பொழுதிலே இந்த மகிடாசுரனை கொல்ல வேண்டும்.
சரி, ஆமாம்.
இந்த மகிடாசுரனை கொல்ல வேண்டுமே என்றால்
அவன் வீட்டுக்குள்ளேயும் சாக மாட்டான், வெளியில வந்தாலும் சாக மாட்டான்.
சரி,
அதாவது அவனை நடை ஒரு தடைன்னு சொல்லுவாங்க.
தடை என்று சொல்வார்கள்.
அவனை நடையில மட்டம் மல்லாக்க கிடத்தி அவனை கொல்ல வேண்டும்.
சரி, நடைவாசல் படிக்கையிலே வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அசிரியர் வாக்காகவே சொல்ல அஷ்டகாடு 8 பேர்க்கடையிலே கண்டார்.
சரி, ஆமாம், சரி,
அப்படி சரி என்று சம்மதித்து அந்த மாலை நேரத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்க.
ஆ ஆமா, எப்போ கருக்கள் நேரம் வரும், மகுட சம்பாரம் போர் முடிப்போம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான்.
சரி, அப்படி அங்கே இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசூரன் அவனை அரண்மனையிலே சென்று பஞ்சனமெத்தையில படுத்திருக்க அப்படி இங்கே இருக்கக்கூடிய அஷ்டகால 8 பேர்க்கடையிலே கண்டார்.
சரி, ஆமாம், சரி, ஆமாம்,
அந்த மாலை நேரத்திலே மஞ்சவில் அடிக்கக்கூடிய நேரம் அவள் அங்கு எங்கே வருகின்றாள்?
ஆ சரி. அவ எங்கே வருகிறாள்?
அவள் வடக்கே வாசல் கோட்டை வீட்டே அஷ்டகாளி வாரலையா அந்த மகிடனோட போர் முடிக்க மாகாளி வாரலையா அத மகிடனோட கோட்டையிலே அத மகிட நல்ல சூரனைத்தான் அவள் செந்தூக்காய் தூக்கி கொண்டு அத அஷ்டகாளி 8 பேரும் அத மகிட நல்ல சூரனைத்தான் அவள் அடை நல்ல படிக்கலிலே அந்த மகிடனைத்தான் தான் கிடத்தி அவள் மார்பதியிலே தான் அமர்ந்தான்.
ஐயாவா ஏ ஐயா ஏ
அவள் 10 வீரல் தன்னை கொண்டு அவள் 10 வீரல் தன்னை கொண்டு அங்க பதித்தாலே தொண்டையிலே
10 நல்ல விரலை கொண்டு, 10 நல்ல விரலை கொண்டு பதித்தாரே தொண்டையிலே.
அந்த மன்னனான மகிடாசுரனை அப்படி செந்தூக்காகவே தூக்கி கொண்டு
அப்படியே செந்துக்கா தூக்குனான்.
சரி அப்படி அஷ்டகாளி 8 பேரும் கடியிலே கண்டார்.
சரி. ஆமாம்.
நடைவாசல் படிக்கடியிலே கிடத்தினாள்.
மட்டம் மல்லாக்க கிடத்தினான்.
அப்படியே மகிடாசுரனை தான் கிடத்தி
அவன் மகிடாசுரன் மார்பிலே அமர்ந்து கொண்டு
அப்படி அஷ்டகாளி 8 பேரும் ஒன்றாகவே சேர்ந்து மகிடனுடைய மாறுபடை அமர்ந்து கொண்டு ஆடு 10 விரலை எடுத்து
சரி. ஆமாம். அதே மகிடாசுரன் மார்பு ரெண்ட கிழிச்சா.
ஆடு கிழிக்கக்கூடிய நேரத்தில்
வேதாளத்தை அழைத்தா.
அந்த உதிரத்தை ஃபுல்லாக சாப்பிட சொல்லிட்டான்.
ஆமா, உதிரத்தை சாப்பிடுன்ட்டா.
ஆடு கருமாரியும் வரவழைத்து ஆடு உதிரத்தையே சாப்பிடவும்.
சரி. ஆமா.
அப்பதான் மகிடாசூரனுக்கு
வேதாளம் வாய் வச்சா சும்மா விடுமா?
சரி
ஆ ஊனோடு ரத்தத்தை உயிரை குடிச்சிட்டார்.
சரி மகிடாசுரன் கடியிலே கண்டான்.
சரி. ஆமாம்.
அப்பதான் பையனுக்கு கருமொழி உள்ளதில் வெள்ளை மொழி தெரிய ஆரம்பிச்சிட்டு
ஆமா, தொண்டை குழிக்கும் தாலி குழிக்கும் கரெக்டு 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 இழுக்கு.
மகிடாசுரன் பார்த்தான்.
சரி.
அம்மா காளியர்களே,
ஏ காளியர்களே,
உன்னை மங்கை என்று தானே நினைச்சே,
மகாளி வந்திருப்பான்னு தெரியாது.
வந்திருப்பது 8 கன்னி பெண்கள் என்று தானே நினைச்சே, எனக்கு காளி என்று தெரியாது, எனக்கு உயிர் பிச்சை கொடுத்திடுவாய்
ஆமாம். சரி. அப்படின்னு மகடாசுரன் கையெடுத்து வணங்குறான்.
ஆடி கையெடுத்து வணங்கி நிற்கவும்.
சரி.
கையெடுத்து வணங்குவோரை காப்பாற்றதானே செய்யணும்,
அம்மா கும்பிட்ட கைக்கு குறை கிடையாது அம்மான்னு சொல்லிட்டான்.
குறை கிடையாது. சரி,
அவன் மனம் இறங்குதான்.
இறங்கிதானே வருவா அப்படின்னு மன்னனான மகிடாசுரனை என்னை அம்மாவென்று சொல்லி கையெடுத்து வணங்கியபடியால் உன்னை இன்று முதல்
அம்மா. சரி. சரி. இன்றையிலிருந்து
என்னை சுமந்து செல்லக்கூடிய சிங்கமுக வாகனமாகவே உன்னை அமர்த்திக் கொள்கின்றேன்
உன்னை சிங்கமுக வாகனமாக்கி கூட்டி அழைத்து போறேன்
அப்படின்னு மன்னனான மகிடாசுரனை சிங்கமுக வாகனமாகவே அமர்த்தினாள்.
ஆமாம். சரி.
அப்படி வாகனமாகவே அமர்த்தி அப்படி அங்கே இருக்கக்கூடிய அஷ்டகாளி 8 பேரும் ஒன்றாகவே சேர்ந்து
ஆ. சரி. இவன் ஒன்றாக சேர்ந்து
அவளுக்கு எங்கே வருகின்றாள்?
சாப்பிட்டாச்சு. ஆ
அப்படி
ஆ
அந்த அஷ்டகாளி 8 பேரும் அவள் அழகுடனே கண்ணில் கண்டான்.
ஓ ஏ
அந்த மகிடனிட சூரனைத்தான் அவ சிங்கமோக வாகனத்தில் அந்த மாகாளி அமர்ந்தார். அந்த மகிடனோட கோட்டையை தான் அவ கோட்டையை தான் தானிடத்து அந்த அஷ்டகாளி வாரடையார். அவள் வேதாளத்தை முன்னால் விட்டு, அந்த வேதாளத்தை முன்னால் விட்டு அந்த மாகாளி மார் வாராளையா.
ததலத மன்ன வேண்டும், ததலத மன்ன வேண்டும், ஏ வாராரே காளியரே.
அந்த அஷ்டகாளி 8 பேரும் அந்த மச்சரிசி வனமும் விட்டு அந்த மாகாளி மார் வாராளையா. அவள் வேதாளத்தை முன்னால் விட்டு அவ கைலாசமும் செல்ல வென்று, இந்த கைலாசமும் செல்ல வென்று இந்த காளியர்கள் வாராளையா.
காளியாசோ செல்ல வேண்டும், கல்லாசோ செல்ல வேண்டும், ஏ காளியர் வாராரே. ஏய்.